தெரியாது சீமெண்ட் அரிக்கு மாதிரி ஒன்று இல்லை. மெயின் பாஸ் நான் பாஸ்போர்ட்டு ஓகே, ஆனால் போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வசதி இல்லை.
ம் மற்ற நாங்கள்
எங்களுக்கு முதல்ல தெரியாது கஷ்டம் வந்து.
கடை அது பிரச்சனை இல்லை.
நான் இப்போ விடாமல் முயற்சி செஞ்சு போடுறேன்.
ம்
இப்போ வெயில காட்டுவேன். சாப்பிட்டு கூப்பிட்டு அந்த நேரம் சாப்பாடு என்ன மாமா கூட சாப்பாட்டை போனால் சரி நான் ஒட்டியாக கிடக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, எங்களை மாமாண்ட வேலை செய்யறதுல நிற்கிறோம். அதாவது வந்து நான் இன்றைக்கு மாமாவோட வேலைக்கு போகாததுக்கு வந்த காரணம் வந்து இந்த காலெல்லாம் சீமெந்து அரிச்சு மா கொங்கிரீட் போட்டானே.
ஓ, கான்கிரீட் போட்டேன்னு. ம்
அப்போ கால் அந்த செருப்பு போடாண்ட வழியில் அரிச்சு போட்டு காலெல்லாம் முறையே புண்ணு.
காட்ட காட்ட அப்போ.
இந்த சின்ன சின்ன ஓட்டையில் மாதிரி பெரும் சின்ன சின்ன ஓட்டை மாதிரி அது வந்து அது மற்ற காலில் கிடக்கு.
ம் ஓ நடுவில் முறையில் காட்டுது மற்ற காலில். ம் ம்
அது கொஞ்சம் முடிஞ்சு சின்ன சின்ன புண்ணா அது கால் நிலத்தில் வச்சு நடக்கிறாள். என்னன்னு சொல்ற அந்த சும்மா அமர்த்து ஏறத்தம்பது சூடு தானே சீமெந்து அந்த அரிக்கு அரிக்கிறது அரிச்சு போட்டு.
ம் ம் அதை அரிச்சிடும். அதுதான் அது இவங்க பழக்காமல் இல்லை தானே உனக்கு.
அது ம் மாமா சொன்னார் அப்போ செருப்பு போட்டு நெல் சீமெந்து உனக்கு தெரியாது சீமெந்து அரிக்கும் அரிக்கணும்னு ஒன்று. நாம் வந்து சீமெந்து போட்டு செருப்பு போட்டு நடக்க செருப்பு வழுக்குது. அப்போது அதிகமாக கிடந்த வேலை செய்ய அப்போ கரட்டி போட்டு நடந்து விட்டு அதை கொடுத்து விட்டு பெரிய விளையாட்டு.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு மாமாண்ட வேலை செய்தவங்க. மாமா வந்து இப்போ வேளாண் செஞ்சு ஒன்றுண்டவர். இப்போ நாம் வந்து வீட்டை இருந்து இப்போ தான் வந்து நான் மாமா ஜூஸ் கொண்டு தானே. இப்போ சரியான வெயில் தானே.
ம் என்ன வெயிலுண்டு பார்த்தியா என்ன?
அப்போ மாமா வேலை என்ன இங்கே இந்த வெயிலுக்கு இதில் பொயில காய விட்டு கிடக்குன்ற பாருங்க, எப்படி போட்டு வெயிலாக இருக்கணும். இங்கே பொயில, அதாவது இந்த பொயிலை வந்து காய விட்டு கிடக்கு என்ன பொயில காய விட்டு.
ம் ம்
அப்போ உள்ளுக்க வந்து வேலையாக்கள் எல்லாம் வேலை செய்யணும். அதோட வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா எங்கட மாமான்ற வேலை வந்து இன்றைக்கு இறுதி நாள் வேலை என்ன
ஆ, இந்த கிட்டத்தட்ட முடிஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சுது.
எல்லா வேலையும் முடியும். அதோட வந்து இந்த வேலை வந்து மாமான்ற வேலை என்று இந்த வேலை வந்து மாமான்ற வேலை என்று இல்லை. இது வந்து ஒரு ஆள் மாமாவுக்கு அந்த இன்ஜினியர் மூலமாக வந்த வேலைன்னா
ஓ, அவன் வேலை நான் தான் செய்கிறேன்.
மாமான்னு செய்கிறார். இப்போ வந்து
ஓ, அப்போ இந்த இப்போ பிளாட்டு கீழே இப்போ முடிஞ்சுது அவ்வளோ வேலையும்.
கீழ் வேலை வந்து அதை சொன்ன ஒரு ஒரு கட்டம் கட்டமாக செஞ்சுட்டு போக மாட்டேன்னு சொன்னவ.
ஓ
அதுக்கேற்ற மாதிரி மாமா எல்லாம் நீட்டாக எல்லாம் ஒதுக்கி கொடுத்துட்டார் வேலையெல்லாம். அந்த பூ பூச்சி வேலையெல்லாம் முடிஞ்சு.
ஓ, இப்போ கீழ் வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது சிந்தியன்.
இனி என்னென்ன வேலை இருக்குமா அவங்க?
ம் இனி இப்போ வேலைன்னு சொன்னால் மாவுள் வேலை மட்டும்தான் இருக்குது.
மாவுள் வேலை மட்டும்தான் இருக்கு என்ன.
ம் பெயிண்டிங்கெல்லாம் அது அவங்கள ஒரு ஆட்களை வச்சுருக்குறாங்களே ஒரு ஒரு வேலைக்கும்.
அடுத்த பெயிண்டிங் வேலை அது வேலை ஒர்க். அது இந்த கம்பெனியில் வந்து ஒரு ஒரு ஆட்கள் இருக்கணும் ஒவ்வொரு வேலைக்கும்.
ம் எங்கள் எனக்கண்டு வார வேலைக்கு நாங்களாம் செய்கிறோம் நாங்கள்.
மேசம் வேலைக்கு எங்களை பிடிச்சிக்கணும். நாங்கள்லாம் ஃபுல்லாக செய்யணும். மாமாவுக்கு அந்த பெரிய வீட்டு வேலையெல்லாம் மாமா ஃபுல்லாக ஆட்கள் எல்லாம் வச்சு பட சிறப்பாக செஞ்சவர்.
ம் ம்
இப்போ வந்து அவர் சொன்ன மாதிரி மாமா இல்லை வந்து என்னது மேசன் வேலையில் வந்து ஒரு பிள்ளையும் இல்லாமல் நீட்டாக முடிச்சு கொடுத்துட்டாரு என்ன. இதோட முடியுது வேலை.
ஓ, ஒரு குறையும் சொல்ல இல்லை அந்த
ஒரு என்ன ஒரு குறையும் சொல்லல, வேலை பரவாயில்லைன்னு சொன்னேன், நல்ல வேலைன்னு சொன்னவ.
ம்
அதுக்கிட்ட மாதிரி தான் நாங்கள் செஞ்சு கொடுக்கணும். ஏன்டா எங்களோட வேலையை பார்த்து தான் அடுத்த வேலை வரணும் எங்களுக்கு. என்ன எங்களோட வேலை இந்த நீட்டுல பார்த்து தான் அடுத்த வேலை வரும்.
என்ன என்ன ம்
இப்போ வந்து கீழ் கீழ் மாடி முடிஞ்சுது. இனி அதுக்கெல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடித்து பால்
இன்றைக்கு இன்றைக்கு வந்து நெத்தி முட்டு வேலை செய்கிறோம். அந்த பிளாட் நெத்தி முட்டு இருக்குல்ல, பூசி கொண்டு நிற்கிறோம்.
ம் ஃப்ளாட் நெத்தி மூட்டு பூசி கொண்டு நிற்கிறோம். அதான் பாவம் அந்த வெயிலுக்கு நின்று நாங்கள் இங்கே இந்த மேலே நின்று நூல் பிடிச்சி கொண்டு இருக்கிறேன் அந்த வெயிலுக்கு.
வெயில பார்த்தீங்களாங்க?
எனக்கு நான்
ம் அதான் இன்றைக்கு நான் செய்கிற வேலை இன்றைக்கு.
இப்போ மாமா செஞ்சுட்டு இருக்கிற வேலை வந்து அந்த வேலை என்ன மாமா?
ம் ம் முதல் இந்த முதல் பிளாட்டு கீழ் வேலை கீழ் வேலை நடந்து கொண்டு இருக்குது.
ம் அந்த செஞ்சுட்டு இருக்கேன். ம் கீழ் வேலை நடந்து முடிஞ்சுது. மேசன் வேலை ஃபுல்லாக இந்த விட கிளியர் ஆகுது மேசன் வேலை.
ம் ஓ
இனி வந்து பெயிண்டிங் வேலை, மாவுள் வேலை எல்லாம் இருக்கு. வயரிங் வேலையும் நடந்து கொண்டு இருக்கேன் மாமா.
ஓ
அவன் மேல் கட்டிடம் என்ன மாமா இப்போதைக்கு இல்லையா? மேலே மேல் கட்டிடம் மேலே பிள்ளை கட்டிடம் அது இப்போ செய்யலாம்.
எது மேல் வேலை இப்போ செய்யலையாமடா?
அந்த ரெண்டு இப்போ எல்லாருக்கும் தான் காசு பிரச்சனை.
ம்
அப்போ அந்த கட்டிடம் வந்து நிப்பாட்டி கிடக்கு என்ன இப்போதைக்கு.
நாங்களும் நினைச்சது சரி தொடர்ந்து வேலையை செய்யலாமண்டு.
நான் அப்படித்தான் நினைச்சேன் மாமா. என்னண்டு இப்போ இது விளையாடிச்சு கொங்கிரீட் போட அப்போ எங்களுக்கு வேலை இருக்குது, கொஞ்ச நாளைக்கு பிரச்சனை எல்லாம் நினைச்சது.
ம்
ஆனால் அதை வந்து கீழ் கட்டிடத்தோட நிப்பாட்டினேன் இன்ஜினியர் மாதிரி. ஏண்டா சில சின்ன காசு பிரச்சனையாகவும் இருக்கும் வீட்டுக்காரர் வேறு குடிபுற போயிடும் அதோட.
ம் ஓ மற்ற குடிபுற போய் நம்ம இல்லை இப்போ அவள் கீழ் வேலையை முடிச்சு படத்தை வச்சுட்டு மேல் வேலையை அப்புறம் ஆறுதலாக செய்வோம்னு சொல்லிச்சு நாங்கள் கேட்க.
ம் சேர்ந்து சரி செய்வோம் செஞ்சாங்கட்டா அது மேல் வேலையில் நாங்கள்லாம் செய்யணும் அது.
ஓ இது ம் நாங்களாம் செய்ய வேண்டி வரும்.
ம் சரி, அப்போ நாங்கள் அக்கா மாமா அந்த வேலை செய்கிற எல்லாம் முதல் வந்து நான் இந்த வீடு முதல் வீடியோ எடுக்க எல்லாம் அரைகுறையாக கிடந்தது. இப்போ வந்து மாமா
ம் வீட்லேயே ஒரு வித்தியாசமான வீடு தான். நான் எத்தனை வேலை செய்தேன்னா இது ஒரு எல்லாமே ஒரு வித்தியாசம் தான். பிளாட் எல்லாம் சரியான பன்னெண்டு அடி உயரத்தில் போட்டுறாங்களா இல்லை?
எல்லாம் என்னன்னு சொல்ற வீட்டுக்கு நடுவில் இது இல்லை, இதெல்லாம் இருக்கு.
ம்
சரி, ஆனால் என்ன இந்த வீடு வந்து ஃபுல்லாக அந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிச்சு போட்டு பார்க்க இன்னும் வடிவாக இருக்குமா? ஆனால் இப்போ எங்களுக்கு பார்க்குற இது இல்லைன்னு அந்த பெயிண்டிங் எல்லாம் அடிச்சு செய்யக்கூடிய இது இல்லாமல் போயிட்டுங்க.
ம்
மேலே எல்லாம் வேலை இருக்குது தானே, நீ அதெல்லாம் முடிச்சு போட்டு தான் வீடு ஹோம் டூர் போடணும். பார்ப்போம். சரி, அப்போ வாங்க, நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
சரி ஓகே.
என்ன சரி சரியான வெயில் என்ன இந்த வெயிலுக்கு ரெண்டு வேலை செய்கிறான்றதே வறுத்து போடுவாங்க.
ம் ஓ
சரி, அப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வீட்டுண்ட இந்த பக்கம் வாசலில் நிற்கிறோம்.
ஆச்சு. இதான் இல்லை இல்லை இதுதான் மெயின் வாசல்.
அதான் முன் வாசல், இதே மெயின் வாசல்.
ம் இல்லை இது வந்து கிழக்கு வாசல் வீடுடா.
நானும் அது பெரிய இதாக இருக்கு, அதான் மெயின் வாசல். ஆ
கிழக்கு வாசல் வீடு தான் இது.
ஆ அது என்ன நான் அதான் இதாக மாட்டேன்.
இதுதான் மெயின். அது ஜன்னல். இது ஜன்னல் என்ன செய்யலை அது.
அந்த பக்கம் வாசல் வேலை செஞ்சுருக்கேன்.
அது பெரிய ஜன்னல் உண்டு அதுக்கு, பெரிய ஜன்னல் உண்டு.
சரி வாங்க உள்ளுக்கு பார்ப்போம்.
ம்
இதான் இன்றைக்கு நாங்கள் கொங்கிரீட் போட்டேன். இது கொங்கிரீட் போட்டு தான் இந்த கால் இதாக போட்டேன்.
ம்
அந்த தண்ணிக்கு ரெண்டு போட்டு செருப்பு போடாங்க வேலை செஞ்சோம்ல. ஆனால் என்ன வீடு வந்து ஃபுல்லாக எல்லா வேலையும் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க தான் படியாக இருக்கு மேடம்.
ஓ வே மேசன் எது
சரி, இது நான் கேட்கணும் தான் மாமா உங்கள்கிட்ட. இது என்ன இருக்காங்க இந்த இது வீட்டுக்கு
இதோட வந்து இது ஒரு வித்தியாசம் என்ன, லிஃப்ட் தான் செய்கிறோம். ஆனால் லிஃப்ட் இல்லை. இது படிக்கல இல்லாமல் வந்து லிஃப்ட்டில் நான் கேட்டேன்.
இது லிஃப்ட் இல்லையா? ஆ
இது வந்து கிளாஸ் ஃபிட்டிங் வரும். மழை பெய்யக்குள்ள இது வந்து அறிஞ்சு மழை பெய்யக்கு மேலே இருந்து மேலே இருந்து தண்ணி வந்து கீழே அப்படியே கோலுக்கு விழும்.
ஆ ஆ இது இதுக்கு எவ்வளோ?
ஓ இது வந்து கண்ணாடி ஃபிட்டிங் இருக்கும். இந்த சதுரம் இருக்குல்லோ.
ஆ இது ஃபுல்லாக கண்ணாடி ஃபிட்டிங் வரும். மேலே மேலே மட்டும் வருமோ?
ஓ ம் ஃபுல்லாக வருமோ?
மேலே மட்டும் போதா ஃபுல்லாக வருமா கண்ணாடி?
ம்
வந்து இதுக்கு தண்ணி விழுகிறமே மழை தண்ணி.
ஓ, இதுக்குள்ள மழை தண்ணி விழுந்து இங்கே இதில் பேர் பைப் வச்சிருக்காங்க.
இதில் ஒரு பெப்பன் வச்சுக்கிறாங்க தானோ, இங்கே இதில் ஒரு பெப் வச்சுக்கிறாரு.
அது எங்கே இதில் மோட இதில் பைப் வச்சிருக்கு.
ம் வெளியில் போ.
அப்படியே வெளியில் போகும் தண்ணி.
நல்ல மாடலாக செஞ்சுருக்காங்க.
ம்.
என்ன சொல்றது, வெளிநாட்டு மாடல்கள் மாதிரி இருக்கு பார்க்க.
ஓ ஓ
மேலே வந்து இப்போ தான் பிளாட் அடிச்சிருக்கேன். மேல் வேலை எப்போ போயிருக்கேன், மேல் வேலை எப்போ செய்யணும்.
ஆ ஓ அப்போ வேலையை துவங்கினாங்கன்னா எங்களுக்கு நல்லா போயிடும்.
மேல் வேலை செய்யணும் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன வேலை வந்து வேலை வேலை தான் பெரிய பிரச்சனையாக கிடக்கு இப்போ இங்கே.
ஏன்னா நாங்கள் இப்போ வேலை இல்லாமல் நிற்கிறோம். மாமாவுக்கு இருந்த ஒரே ஒரு வேலை இந்த வேலை மாமா
ம். இப்போதைக்கு தான் வேலைன்னு செய்து நாங்கள் மே
ம் அதான் இப்போ முதலே மாதிரி மாமா வேலையிலும் பேர் ஏன் தெரியல. முதல்ல அடிக்கடி வேலையெல்லாம் பேர்.
இப்போ எல்லாருக்கும் வேலை குறைவு தானடா.
இப்போ வேலை குறைவு சரியா. முதல்ல வந்து நாங்கள் அச்சுவலி தாங்க எனக்கு வேலையெல்லாம் செஞ்சார் மாமா. ஆனால் இப்போ வந்து மாமா இப்போ செஞ்சு இருக்க ஒரே ஒரு வேலை இது மட்டும் தான்.
ம்.
இதுவும் வந்து இந்தோட சரி எனக்கு இந்தோட முடியுது.
இந்த சரி, இங்கே யாருங்க எல்லாம் சார் பூச்சி வேலை எல்லாமே முடிஞ்சுது.
எல்லாம் நீட்டாக எல்லாம் படியாக கட்டிடம் கட்டியாச்சு.
அது புல் வேலை முடிஞ்சுது.
ம்
நீ பெயிண்ட் அடித்தா தான் வீடு பார்க்க இதாக இருக்குமே.
அது என்ன இப்போ படியாக பெயிண்ட் அடித்து ஜன்னல் எல்லாம் பூட்டி வடியாக பார்க்க நல்லா இருக்கும் வீடு.
ம்.
இப்போ வந்து அவ்வளோ இருக்காது. நாங்கள் எங்களை செஞ்ச வேலையை காட்டி கொண்டு இருக்கிறோம். நாங்கள்
ஓ, நிறைய உயரத்தை பார்த்தியா சிந்தியன்?
ஒவ்வொரு நிலையும் அந்த என்ன சொல்றது, வித்தியாசமான மாடலில் செஞ்சுருக்காங்க.
எட் எட்டு அடி எட்டு அடி உயரம்.
டிசைன் வந்து பிளேன் மாடலு. ஆ எட்டு அடி தரும். அதை ஃபுல்லாக கண்ணாடி சுட்டிங்க ஜன்னல்.
ஆ, அதெல்லாம் ஜன்னல் அது.
இது கதவு நினைச்சிட்டாங்க. இது வந்து ஜன்னல். என்ன நான் பார்த்தா என்ன கேட்டேன் மாமா, இது கதவு மாமா.
ம். கதை வேணாங்கிட்ட.
நான் கேட்டேன் மாமா சொன்னேன் இது கதவு இல்லை, இது ஜன்னல்.
ம்
ஆனால் இந்த வீட்டில் வந்து ஜன்னல்லாம் கூட கதவு கூட வேணும்.
ம். அது மேலே ஏறிப்பாமல் இருக்க நாங்கள்.
ஓகே, மேலே ஏறி பார்ப்போமா?
ம் ம்.
காத்தடிக்கியா?
ஓ முடா இந்த அதான் இந்த நல்லா தான் இருக்கு.
என்ன காத்து இந்த கேக்குமே இதில் நிற்கலாம் போலாங்க.
ஆ, ஆனால் மே கீழே பக்கையாக இருக்குது, மேலே இதில் நிற்க நல்லா இருக்கு என்ன?
மேலே வந்து மேலே நல்ல இதாக இருக்குன்னு சொல்லுது. எல்லா பக்கம் திறந்து விட்டு கிடைக்கல. அது ஃபுல்லாக சீரெல்லாம் கட்டி கிடைக்கல, காத்துள்ளுக்கு வருது இல்லை.
ம்.
இது இதுக்கு மேலே மாறி இருக்கேனே அது வை.
ஆஹா, அது வந்து கூரை போடுதுன்னா அது இப்போ செய்யணும் தெரியாது.
இதே செடியை நிப்பாட்டி போட்டாங்க. நீ அதை போய் செய்யணும்.
ம்
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பல அடி சாமான் கலட்டி வச்சுருக்கணும்.
ம். எல்லாம் கலாட்டி முடிஞ்சுது.
எல்லாம் கலட்டி ஆச்சு. அப்போ
இப்போ கலாட்டினாங்க, நேற்று தான் எல்லாம் கலாட்டி முடிஞ்சது.
நேற்றே கலட்டி முடிஞ்சது.
ஓ,
ஆ
என்ன இந்த இந்த வேலையும் செய்தால் எங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு வேலை குறையாண்டு இல்லையான்னு.
ஓ ஒரு மாதத்துக்கு இது வந்து செங்கல் கட்டிருந்தாங்க.
செங்கல் கட்டு தானே ரெண்டு மாதம் செய்யலாம் மடியா.
ரெண்டு மாதம் ஒரு வேலை கட்டு.
மினக்கட்ட வேலான செங்கல். பின்ன இந்த இப்போ ஒன்பது இன்ச்சு சிவரண்டா சிந்தியன் ஒன்பது இன்ச்சுக்கு அப்படியே ஃபுல்லாக கட்டணுமெண்டா மினக்கடன் தானே வேலை.
ம் அது சின்ன சின்ன கல் இதே மற்ற எங்கட மற்ற கல்லுண்டா ஒரு எவ்வளோ நாள் காணும் இந்த வீடு கல் கட்ட மாமா?
ஓ, இது எங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஒரு பதினஞ்சு நாள் வேலை இல்லாமல் பதினஞ்சு இருபது நாள்ண்டா வேலை.
மற்ற கல்லுண்டா
இதெண்டா ரெண்டு மாதம் பிடிக்கும் தான்.
இது சின்ன சின்ன கல் இல்லை, விசராகி போடும்.
ஓ, ஆக்கள் நாங்கள் நான்
மேசன் மேலாம் அழுது அழுதான் கட்டினோம்.
வேலை மினக்கேடு தான் இது.
ம் அதோட வந்து நீட்டாக செய்யணும் வேலை. அப்போ தான் வந்து நாங்கள் செய்கிற வேலையை பார்த்தா எங்களுக்கு அடுத்த வேலை வருமானம் நினச்சி செய்யணும்.
ம் ம். எங்களை நம்பி பிடிப்பாங்களே. இப்போ வேறு இப்போ இந்த வீடெல்லாம் நாங்கள் நீட்டாக செய்தபடியா எங்களுக்கு எங்கேயாலும் ஒரு வேலை ஒன்று தருவி நம்ம இந்த டியூ இன்ஜினியர் மாதிரி தெரியுமோ?
ஓ இன்ஜினியர் மாதிரி தெரியுமா? அவர் வந்து இந்த வீட்டுக்கு வந்து பார்க்குறாக்களும் வேலை நல்லா இருந்தால் யார் வேலை செஞ்சுட்டு கேட்டு போட்டு வேலை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது எனக்கு.
ம். தருவாங்க.
அப்போ பழைய சாமான் எப்போ அமைத்துறது?
ஆ
எப்போ ஏற்றுற பழைய சாமான்?
அதாவது சாமானே இது வேலை முடியுது எல்லாம் இதெல்லாம் நான் ம் இதெல்லாம் ஒதுக்கி கொடுக்கணும் நாங்களா நீட்டாக.
சரி, எங்களுக்கு சாமான் எல்லாமே தானே வேணும். ஆ இடங்கள் ஒதுக்கி கொடுக்கணும்.
ம்
அதாவது வந்து மேல் வேலை வந்தால் இப்போ செய்கிற ஐடியாவில் இல்லை.
ஓ
அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இடங்கள் ஒதுக்கி கொடுத்து தான் போகணும்.
ஓ உனக்கு என்ன மாதிரி இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டுற ஐடியா இருக்கும்?
ஏன்னா என்ன எனக்கும் முதல் பார்ப்போம். வெளிநாட்டு பக்கம் போய் இப்போ எங்கே இங்கே எங்கள்கிட்ட நாட்டில் இருக்கிறது எங்களுக்கு இப்போ சரியான இதாக இருக்குது.
ஆமாடாப்பா. ம் இந்த இப்படியான இப்படி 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 வீடு இல்லாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு அளவான வீடு இருந்தாலே ஓகே.
என்ன உழைப்புகளும் இல்லை, யூடியூப்பும் வேண்டாம், யூடியூப் அப்படி போகுது. இருக்கிற ஒரு அளவான வீடு இருந்தா
அங்கண்ட வீடு தகரத்துக்கு இருந்த பிள்ளைகளை விசரா கிடக்கு என்ன
ஆத்து எங்களோட வீட்டை இருக்கிறண்டாலே என்னென்னு சொல்கிறது, போய்க்கு எங்கே நான் குளங்கள்ல இருக்கலாம் போல இருக்கு.
நிம்மதி
அப்படி வக்கு இந்த கடவுள்.
இன்னும் புக்கு என்ன
நானே இப்போ அறுவாசியும் விட்டுட்டு வந்த காரணம் வந்தாதான் மாமா தான் அத்தை
உம்மா வீட்டை நிற்கிற விட இங்கே நிற்கிறதா தான் இருக்குது தெரியுமா?
இங்கே நல்ல காத்தா இருக்கு. அதாவது என்ன வீட்டை ஃபுல்லாக வைக்கும், வீட்டை பிளாட் அப்படி தகரம்.
புக்குறா அப்போ தகரமாடா. மற்ற இங்கே உண்மையிலே இந்த பிளாட் இருக்குல்ல சிந்தியன், இப்படி உயரமாக போடுறதுக்குள்ள இல்லை.
ம்
உங்கண்ட வீட்டு அந்த கடை பிளாட் இருக்குல்லோ, அதை எட்டி தொடலாமடா.
அது ஆ வெட்டி தரலாம் ஐயா.
அப்போ அதனால் நம்ம வெக்கையாக இருக்குது தெரியுமா?
அது தம்பியாக்களுக்கெல்லாம் சரியான போய் இப்போ பார்ப்போம்.
ம்
வாங்கி அந்த நொங்கு வட்டி பூசினா நல்லா சொல்கிற வட்டி பூசிட்டோம்.
ஆமாடா. மற்ற வெயில் பேர் மருந்து வேணும் வந்து கொடுத்தனால அது அத்தையும் பூசையில் பொருளாக என்னும் ஒரு நாள் பூசி போட்டு விட்டுட்டா அவ்வளோ இருக்குது.
ம் இப்போ சரியான சரியா பார்ப்போம்.
ம் சரி, அப்போ நான் ஒருக்கா இப்போ
ஏதாவது ஏதாவது முயற்சி செய்து எங்களுக்கு அந்த வீடு கட்டுத்தானே வேணும். நாங்களும் எல்லாம் கட்டு.
ஆப்பம் எல்லாம் கட்டு நீ யோசிக்க உன்னை வெளி உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி விடட்டும்.
இப்போ என்ன எல்லாம் கொஞ்சம் முடக்கப்பட்டு போடும். ஆ அதோ அனுப்பிவிடுங்க பாஸ்போர்ட் எல்லாம்.
இப்போ எங்கள் சின்ன நாட்டுக்குண்டாருங்க.
அதை வந்து பாஸ்போர்ட்லேருந்து சகல எடுத்து ரெடியாக தான் வச்சுக்கிறோம் நாங்கள். என்ன என்ன செய்கிறோம், எங்களை பொருளாதார சிக்கலால் கொஞ்சம் போயிடலாம் கிடக்கு.
ம்
முதல் வந்து மாமா வந்து நல்ல இதாக இருந்தது, கொஞ்சம் சரியாக இருந்தது. கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் குறைஞ்சி வாகனம் வந்து டீசல் எல்லாம் அடிக்க.
ம் இன்னும் முதல் பாஸ்போர்ட் எடுத்தது காரணமே வெளிநாட்டுக்கு ரொமேனியாவுக்கு அனுப்பி போடுவோம்னா நான் எடுத்தது.
நான் வந்து பாஸ்போர்ட் எடுத்து ஒரு வருஷம் பேர் வேணும். ஒரு வருஷம் பேர் நான் பாஸ்போர்ட் எடுத்து மாமா சொன்ன பாஸ்போர்ட் எடுத்து அடுத்த அடுத்த நாள் நீ வெளிநாடு போகிற அந்த மாதிரி தான் இந்த பேருந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசுக்கான சொல்லி போட்டாங்க வெளிநாடு போடுறதுக்கு.
ம்
நாங்கள் போகிற போகிற நாட்டுக்கு
ம் ரொமேனியா ரொமேனியா போகிறதுக்கு அப்போக்கி வயசு காணான்னு சொன்னவங்க.
இப்போ இருபது வயசு நான் போகணும் நான் கடைசி.
இருபத்தொரு வயசு ரெண்டாலும் ஆகணும், இருபது வேணுமென்று தான் சொன்னவங்க.
இப்போ வந்து வயசும் ஓகே, பாஸ்போர்ட்டும் ஓகே, ஆனால் போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வசதி இல்லாமல் போயிடுச்சு.
மற்ற நாங்கள் இன்னும் வெளிக்கிறதுக்கே சரியான குறைவிடா காசு.
ஆ இப்போ சரியான ரேட் சொல்கிறாங்க.
ஓ இப்போ இருபத்தஞ்சி முப்பது லட்சமாக முதல்ல போய் கேட்டவங்க பத்து லட்சம் தான் கொடுத்துற சொல்லி கேட்டவங்க.
அப்போக்கு வந்து நாங்கள் மற்ற வாகனம் வந்து வச்சிருந்தாங்க.
ஆ அதை விற்று போட்டு போயிருக்கலாம்.
மாமா சொன்னார் அதை விற்று போட்டுனாலும் முன்ன வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், பாஸ்போர்ட் எடுப்போம், பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து போட்டு சரின்னு எல்லாம் ரெடி பண்ணி போட்டு மாமா போய் அங்கே கேட்க சொன்னாங்களாம். வயசு எத்தனை கேட்டாங்களாம். பெரிய கேள்வி கேட்க சரி பேருந்து என்ன போயிடலாம்னு சொல்லி விட்டாங்க.
இப்போ
அப்படி என்ன செய்ய ரெண்டு வயசை பார்த்து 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 இருந்தது. கடைசியில் வந்து மாமாவுக்கு வந்து இப்போ எங்களோட ச ஸ்ரீலங்காவில் வந்து எல்லாம் மாறிட்டு தான் எல்லாம் தலைகளாக மாறிட்டு சாமான்கள் வெளியேறல் அதோட கொரோனாவோட பிடிச்ச கருத்து தான் எங்களுக்கு.
கொரோனாவோட பிடிச்சது எங்களுக்கு இந்த ம்
இன்னும் நாங்கள் அதை விட்டு மீண்டு வரல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையிலும் வந்து இருக்கோம். என்ன இந்த வேலையை விட்டால் எனக்கு வேலை இல்லை என்ன அவங்களுக்கு ஏன்னா வேலை இல்லை, வேலை வருமானம் நம்பிக்கை இருக்கு.
ம் வேலை வரும் வேலை வரும், அதை யோசிக்காத நீ.
வேலை வருமாடா.
என்ன வேலை வந்தால் பயப்படுத்த இல்லை. மாமா வந்து வேலை செஞ்சோன்று பிறங்களுக்கு மாவளான்னு தெரியாது கஷ்டம்ண்டு.
ம் கடை நீயும் வேலைக்கு வாரணி தானே.
ம் வேலை இருக்கு வந்தால் தெரியாது. இது வீட்டே இந்த யூடியூப்புக்கும் வீடியோவோடு யூடியூப்பாலேயுமே நம்மங்களுக்கு ஒன்றும் பேர் எதுவும் இல்லை.
ம் இல்லையா, அது நேரம் எங்கள்ட வீடியோன்ற பொறுத்தானே. நாங்கள் போடுற வீடியோ ஓடினா தானடா வீடியோ யூடியூப்பில் காசு வரும்.
அது சரி.
அது பிரச்சனை இல்லை.
அதான் நான் இப்போ விடாமல் முயற்சி செஞ்சு போடுறேன் வீடியோவில்.
ம்
என்ன செய்ய வேலை செய்யுங்க நான் அடுத்து போடுவோம்ண்டு. சரி, அப்போ நாங்கள் இனியெல்லாம் படியாக பார்த்தாச்சு. என்ன கீழே போவோம்.
மேலே இருக்கா பார்க்க போறீங்க?
ஆ மேலே போய் வெயில காட்டுவோம் உங்கள்கிட்ட ஸ்ரீலங்கா வெயில பாருங்க பார்த்துட்டு.
மேலேயும் போய் பார்க்க போறீங்க? ஆ
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மேல் மாடி, மொட்டை மாடி. என்னமாம்மா
மொட்டை மாடி இல்லைடா இது.
அப்போ கோபிசம் போடுவாங்க மேலே.
மேலேயும் கோபிச்சம் போடுவாங்க.
என்ன இந்த பாருங்க வெயில பாருங்க. ஐயோ வெயில் இருக்கே மாசம் தாங்கடா வெயில.
ஆசையாக கிடக்கு தெரியுமா? எங்கே இதெல்லாம்
சோ கண்ணு குத்துது பிளாட். இங்கே
அத்தை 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 அத்தையை கொண்டே காட்டு வீடியோ. ஏன் அத்தை பாப்பா தானே வேணும்னு.
ஆ இங்கே உச்சி வெயில்.
தோட்டத்தை பார்த்து சூப்பராக இருக்குன்னு. எங்கே தோட்டம்?
இங்கே
ஆ
தோட்டம் என்ன அந்த இது என்ன அந்த வெங்காயங்கள் செய்கிற இடங்க.
இப்போ வெங்காயம் எடுத்தவங்க கிண்டுறவங்க கிண்டி எடுத்தவங்க வெப்பின மேலே.
ம் ம் இனி வைக்கிற ஒரு வருஷத்துல ரெண்டு ரூபாய் வைக்கணும் வேணாம்.
ஓ இப்போ எல்லாம் பதப்படுத்தி விட்டு கிடக்கு.
இப்போ வந்து உளி எல்லாம் உழுது விட்டு கிடக்கு, பதப்படுத்தி விட்டு கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சுத்த
கடற்கரையை பார்த்து இது சூம் பண்ணுவாங்க.
ஆடுது.
ம் ஆனால் அந்த மொட்டை மாடியில் பின்னேறங்கெல்லாம்
ம் கிடக்குதா பின்னேரங்களை நிற்க தான் சரி. இப்போ நின்றா எல்லாம் அவிஞ்சு ஓடுவோம். என்ன வெயில் ஆத்து. இங்கே இதெல்லாம் எங்களோட மேசன் மேற்கீழ ரெண்டு வேலை செய்யணும். இங்கே சைட்டில் வரவும் பயமாக கிடையாது காற்றுக்கு விழுந்து இருந்தாலும்.
அதுக்கு விழுந்து
இது வந்து அங்கே நாங்கள் இருந்து சாப்பிட்ற இடமா தான் வேலை எல்லாம் முடிச்சு போட்டு சரியான வெயிலுக்கு நின்று வேலை செஞ்சு போட்டு அந்த பாருங்க அதில் தெரியுது. அதுலாண்டு இருந்து சாப்பிட்டு கூப்பிட்டு அந்த நான் ரெண்டு சொல்லிதுங்க அதுலேருந்து சாப்பிட்டு கூப்பிட்டு வேறு நாங்கள் என்ன. சரி மேலே கை நேரம் நிற்கிறேன் நின்று.
இது இது வாழ்க்கை இல்லையா?
ஆ இங்கே மேலேண்டே இதை காட்டணும்னு நினச்சேன். இங்கே இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாமா சொன்ன இடம் என்னவாமா தண்ணி தண்ணி செய்ய தண்ணி விடுறதுக்கானது ஒரு த கண்ணாடி பிட்டிங் மாதிரி. இது ஃபுல்லாக தான் மேடம். மேலே மேலே மட்டும்தான் மாதிரி தானே.
என்ன வீடியோவில் எடுக்காது
ஓ மாமா வந்து வேலை செஞ்சு போட்டு அப்படியே நிற்கிறார். வேறு காட்டு நல்ல இதாக காற்று வருது.
வேலை செய்ய வேண்டிய வேலை நல்லா இருக்குடா.
என்ன வெக்கேன்னு தெரியல, நல்ல காற்று வருது.
வெயில் என்ன தெரியும் தெரியுமா?
இங்கே வெயில் மப்பு மப்பு அடிச்சிட்டு நாங்கள் வா போவோம் கீழே என்ன.
இப்போ கொஞ்சம் இதாக கிடக்கு. ம் மற்ற இப்போ இந்த காண்டாங்க.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மாமா வேலை செய்கிற வாடி எல்லாம் சுற்றியெல்லாம் காட்டியாச்சு. என்னம்மா வாடியை சுற்றி காட்டியாச்சு.
ம்
என்ன சரியான வெக்கையாக கிடக்கு என்ன.
நெஞ்ச வேலைண்டி ஐயோ என்ன பார்த்தா இருக்குது வாழ்க்கை.
ம் வெக்கையாக இருக்குது வெயில்.
அது மேலண்டைக்கு வெயிலுக்கான வேலண்டைக்கு.
இந்த சரியான வெயில். ஆனால் காற்று அடிக்கிறதுல பெருசாக தெரியாது.
ஓ அது
அப்போ இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன், நான் வந்து வேலை ஆளுக்கு சாப்பாடு போகிறேன். ஆமாம் இன்றைக்கு வந்து நான் வேலை இல்லாத வழியில் மாமா கஷ்டப்படுத்தாமல் நான் போய் இன்றைக்கு சாப்பாடு.
ஓ நீ சார்.
ஏன்னா மாமா கூடுதலாக வேலை செய்யல வந்தால் நான் ஓடி ஓடி செய்கிறேன்.
ம்
ரெண்டு சாப்பாடு போடணும்னாலும் சரி, இல்லை சாமான் போடணும்னாலும் மாமா போகிற வேலையை விட்டுட்டு இன்றைக்கு நான் நிற்கிற வழியில் நான் போய் கட்டிடுறேன்.
ம்
ஏன்னா சாப்பாடு நீங்கள் காசு தந்து இந்த மிளகிற சாப்பாடு தான் எல்லாருக்குமே.
சரி நீங்கள் ஓ
என்ன ஞாயிற்றுக்கிழமை இங்கே எங்களை வேலை மச்சான் சாப்பிட்றது.
ஆ இவையல் சாப்பிடுவேன் நம்பர் வருவார்.
ஆ அவன் சாப்பிடுங்க. அப்போ அதுக்கு மச்சத்தை கட்டி நீங்கள் உங்களுக்கு மிளகறி கட்டியானே.
ஆ நான் தான் சாப்பிட்றேன். சரி சரி ஓகே சரி.
சரி அப்போ நான் கட்டிக்கிட்டாரு என்ன. சரி சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் போய் சாப்பாடும் கட்டி வந்தாச்சு. ஏன்னா மாமாவுக்கு மரக்கறி சாப்பாடும் வேலாருக்கு மதிய சாப்பாடும் கட்டி வந்தாச்சு.
ஆ. ம்.
இப்போ வந்து மாமாக்கள் சாப்பிட போயிடும். அதாவது வந்து நான் மாமாக்கள் சாப்பிட்றதை காட்டுவேன். எங்களுக்கு இப்போ கொமெண்ட்ஸில் போட்டவை வேலையாள் சாப்பிட்றதை காட்டக்கூடாது. அது உண்மைக்கு நல்லது, நான் காட்டக்கூடாது முறைமுறை சாப்பிட்ற பாவம்.
ம். ம்.
அப்போ நாங்கள் வெக்க சரியான வெக்க சாப்பாட்டை போனால் சரியான வெக்கையாக கிடக்கு.
என்ன இல்லை வேர்த்தொழுகி போய் நிற்கிறேன்.
இப்போ வீட்டை போகணும், வீட்டை தான் நான் சாப்பிடணும்.
ம்.
அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். அதுக்கு முதல்ல என்ன ஒன்று சொல்லணும், இப்போ வந்து மாமாக்கு இந்தியோட வந்து இந்த வேலை முடியுது. மாமா இனி வே வெளியில் தான் போயிட்டு நிற்க போய் உங்களை யாருக்கும் வேலை இருந்தால் மாமா அந்த ஃபோன் நம்பர் கீழே போடுறேன் எடுங்க.
ம். ஆ ஓகே.
மாமா வேலை செய்கிறார், மேசம் வேலை சம்மந்தமான எல்லாமே மாமா செய்கிறார்.
ம்.
அவர் நம்பர் நான் கீழே வீடியோ கீழே போட்டுவிடுவேன், பார்த்து வேலை இருந்தால் அடிங்கணும். இனி வேலை இல்லை தானே மாமாவுக்கு.
ஓ சரி. என்ன வேலை என்ன வேலை தானே யாருண்டாலும் இப்போ செய்ய தச்சு தரது ஆட்கள் இல்லாமல் இருப்பேனா இப்போ எங்களுக்கு அடித்தா நாங்கள் செய்து கொடுப்போம் தானே.
ஓ இப்போ அது இருக்குதான் சின்ன சின்ன வேலை இருந்தால் அடிங்கம்மா பார்த்து செஞ்சு.
ம்.
இப்போ வந்து வேலை இல்லாமல் வீட்டில் நிற்கிற நேரம் பார்த்து வேலை வந்தால் போய் செஞ்சால் கொஞ்சம் காசு வந்தால் போடுங்க.
பின்ன பின்ன உழைக்கத்தானே வேணும்.
உழைக்க தான் இப்படியே இருந்தோம்னா வேலை வரும் பெருமன் இருந்தவன்டா வேலை வரும்.
உழைக்காம எத்தனை நாளைக்கு வீட்டிலே இருக்கிறது, வேலை வராது. இப்போ எங்களை அறிமுகப்படுத்தணும்னா நாங்கள் செய்கிற வேலைகளை காட்டி தான் அறிமுகப்படுத்தணும்.
நாங்கள்லாம் வேலையை தேடி போவோம். அறிமுகப்படுத்தினோம். இப்போ வடையெல்லாம் காட்டிக்கிறாரு மாமாவே சொன்ன மாதிரி நீட்டாக எல்லாம் செஞ்சிருக்காரு.
ம்.
வேலை அந்த ஒரு குறையும் இல்லாத செஞ்சிருக்காரு.
ம்.
உங்களுக்கும் அப்படியே நல்லா நீட்டாக செஞ்சிருக்காரு மாமா. வேலை இருந்தால் சொல்லுங்க.
ம்.
இதோட எங்களை வீடியோ முடிக்க போகிறோம் நாங்கள். சரி ஓகே, எங்களோட வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாராக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
ம்.
பாய்.